ஓசூர் முதல் சிப்காட் பின்புறம் சிறு மற்றும் குறுந்தொழில்கள் நிறைந்த ராஜேஸ்வரி லேஅவுட் பகுதி உள்ளது. இங்கு அமைந்துள்ள தொழிற்சாலைகளில் ஏராளமானோர் பணிபுரிந்து வருகின்றனர். வட மாநிலத்தைச் சேர்ந்த பலர் ராஜேஸ்வரி லேஅவுட் அடுத்த குமுதேப்பள்ளி பகுதியில் குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் நிறுத்தப்படும் இரண்டு சக்கர வண்டிகள் அப்பொழுது திருடு போவதாக சிப்காட் காவல் நிலையத்தில் வண்டிகளை இழந்தவர்கள் புகார் கொடுத்து வந்தனர். கடந்த நாள் காலை ஒன்பது மணி அளவில் ராஜேஸ்வரி லேஅவுட் பகுதியில் இரண்டு இளைஞர்கள் இரண்டு சக்கர வண்டி ஒன்றை திருடுவதை கண்டறிந்த அக்கம் பக்கத்தினர் ஒரு இளைஞர் தப்பி ஓடிய நிலையில் அகப்பட்டவரை விரட்டி பிடித்து மின்கம்பத்தில் கட்டி வைத்தனர். பின்னர் சிப்காட் காவல் நிலையத்திற்கு பகுதி மக்கள் தகவல் கொடுத்ததை அடுத்து காவல்துறையினர் விரைந்து வந்து கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்ட நபரை மீட்டனர். பிடிபட்ட நபரை காவல்துறையினர் வினவிய போது அவர் வட இந்தியாவின் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்றும் அவரது பெயர் விஜய் ரோகிதாஸ் என தெரியவந்துள்ளது. காவல்துறையினர் அவரிடம் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே இரண்டு சக்கர வண்டிகளை திருடு கொடுத்த பலர் சிப்காட் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து பிடிபட்ட திருடனிடமிருந்து தங்களது வண்டிகளை மீட்டுத் தருவர் என ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.